வணக்கம் மக்களே, நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா குன்னத்தூர் ஆட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். வார வாரம் திங்கட்கிழமை காலையில் ஒரு 5 மணி அளவில் ஆரம்பித்து சுமார் ஒரு 10 மணி மட்டும் இந்த சந்தை நடைபெறும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆட்டுக்குட்டிகளோட விலை நிலவரம் எப்படி ஏதுன்னு பார்த்துக்கலாம். கூட்டம் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்குன்னு தெரியல, அப்படின்னு நம்ம காமிச்சிட்டு போயிடலாம். ஓகே, இந்த சந்தை வந்து திருப்பூர் மாவட்டத்திலே நடைபெறுகிற அருமையான சந்தை. இன்றைக்கி வந்து விற்பனை விலை நிலவரம் எப்படி இருக்குன்னு தெரியல. ஃபஸ்ட்டு நாம் அந்த வெள்ளாட்டிலிருந்து வந்துடுவோம். இங்கே சும்மா காமிச்சிட்டு மட்டும் போயிடலாம். என்ன ரீசன்னா நார்மலாகவே பேச மாட்டாங்க, கழுவு கழுவுன்னு கழுவுவாங்க செம்மறியெல்லாம். அதனால் அப்படியே அங்கிருந்து வருவோம்.
Welcome to Tamilsingam channel.
உள்ள பார்த்தோம்னா ஐயா இந்த கடை என்ன ரேட்டு வருங்க? 25. நீங்கள் வளர்த்தி கொண்டாடுறீங்களா வியாபாரியா?
வியாபாரி தாங்க.
வியாபாரி தான். இது எத்தனை பல்லு போட்டிருக்குங்க ஐயா?
ரெண்டு பல் போட்டு
2 பல்லு. இதெல்லாம் ஏன் ஆடா?
இதெல்லாம் கிடாய்.
கடா எல்லாமே கடாய் தான்.
ஆடு கிடாய் ஆடும் இருக்குது.
ஆடும் இருக்க மாட்டிருக்கு. அந்த செவலை ஆடா?
எவ்வளோ ஆடு?
அது என்ன ரேட்டு வருதுங்க?
அது 10 ரூபா வருங்க.
10 ரூபா. இந்த கடா குட்டியெல்லாம்
கிடாய் குட்டையும் அது 10 ரூபா 9 ரூபா வருங்க.
10 ரூபா 9 ரூபா ரேஞ்சுக்கு வரும். சரிங்க ஐயா. அப்படியே இந்தல பார்த்தோம்னா நல்லா பொல பொலன்னு அழகா ஒருத்தி இருக்கா கண்ணுக்குட்டி மாதிரி. அதே மாதிரி நிறைய குட்டிகளோட இருக்காங்க. அண்ணன் பிஸியா போன் பேசிக்கிட்டு இருக்கிறாரு. இந்த ஆடெல்லாம் என்ன ரேட்டு வர
சார் பாருங்க சார்.
பாருங்க சார், சொல்லுங்க சார்.
எதுனா
விலை பேசுறாங்க.
ஆனா ஆளு
ஆளியே கேட்டுருக்காங்க.
ரெண்டுக்கு அழகாருங்க முதலாளி. ரெண்டு பல்லு போடல.
இன்னும் இருக்குது அப்படிங்கிறாங்க.
இல்ல இல்ல
3 ஒட்டுக்கா விலை பேசுறாங்க. 4 ஏழுங்கிறாரு.
இந்த ரெண்டு தான் மூணு.
அந்த ரெண்டுமா சரி, அந்த ரெண்டையுமே சொல்லு.
ஆடு பிடிச்சி பாரு, ஆட்டை பிடிச்சி பாரு. வலமுறை
வலுவு முறி கேட்டிருக்கிறாங்க. சொல்றாரு அவரு.
வலமுறை கொடுங்க. எனக்கு சொன்ன கொடுத்துட்டீங்களா? சொன்ன கொடுத்துட்டீங்களா? ஆடு பிடிச்சி பாருங்க.
7 ரூபா சொல்லி 5 ரூபாய்க்கு கேட்டிருக்காங்க. விலை செம பிஸியா போயிட்டு இருக்க மாட்டிருக்கு.
சேர்த்துக்காலும் சரியா.
எல்லாமே அந்த ஆட்டுக்கு தான்ப்பா மோதுறாங்க. சரி ஓகே, விலை பேசிட்டு இருக்காங்க. ரொம்ப நேரம் நிற்க வேண்டாம், அப்படியே கிளம்புவோம். டைம் ஓடிட்டு இருக்கு. அப்படிக்க உள்ள பார்த்தோம்னா எடப்பாடி குரூப் இன்னைக்கு களை இறங்கி இருக்குது.
ஏய். இந்த ஆடெல்லாம் என்ன ரேட் வருது?
அண்ணா அண்ணா 9 ரூபா வருதுண்ணே.
இந்த ஆடெல்லாம் எல்லாமே கடாய் பிறவை இருக்கு.
இல்லை பரவாயில்ல. ஆமாம், பறவை இருக்குதுண்ணே.
அது என்ன பிறவையா?
ஆமாம், பறவை தானே.
நீங்க இங்க எடப்பாடியில இருந்து வரீங்களா?
இல்லை, நம்ம பக்கத்தில் அவினாசிலேருந்து தானே வரோம்.
அவினாசியில இருந்து வர்றீங்க.
ஆமாம் ஆமாண்ணே.
இன்னைக்கு வந்து எத்தனை உருப்படி கொண்டாந்தீங்க? விற்பனை எப்படி போகுது?
விற்பனை இன்னைக்கு சுமாராக தாங்க இருக்குது. 15 கொண்டு வந்து 7 போயிடுச்சுங்க.
7 போயிருச்சு, 7 கைவசம் இருக்கு.
ஆமாம் ஆமாங்க ஆமாம் ஆமாங்க ஆமாங்க.
இது எல்லாமே எப்படி அறுப்புக்காகுமா வளர்ப்புக்காகுமா?
வளர்ப்புக்கு இருக்குது, அறுப்புக்கு இருக்குங்க.
அறுப்புக்கு இருக்கு.
ஆமாம் ஆமாங்க.
சரி, ஓகே. இந்த மாதிரி ஆடுகள் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஆ, கான்டாக்ட் பண்ணிக்கலாங்க.
இது போக ஆடுகள் எத்தனை வச்சிருப்பீங்க?
இது போல் ஆளுங்க ஒரு 20-30 உருப்படி இருக்குங்க.
20-30 உருப்படி இருக்கு. அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிடுங்க.
ஆமாம் ஆமாம். ஆ சரிங்க.
இது என்ன விலை மட்டும் கடைசி ஃபைனல் தருவீங்க?
ஃபைனல் எல்லாம் 8, 8.5 இந்த மாதிரிங்க.
8, 8.5 அந்த மாதிரி போயிட்டு இருக்கு.
ஆமாங்க.
சரி, ஓகே. நான் அப்படியே உங்க நம்பர் சொல்லிடுங்க.
ஆ, நம்பர் 9677560857.
827. ஊர் வந்து அவினாசியில் எங்கீங்க?
ஆமாங்க. அவினாசிங்க. அவினாசி ஆர்டி ஆஃபீஸ் பக்கத்துலங்க.
ஆர்டிஓ ஆஃபீஸ் பக்கத்தில்.
ஆர்டிஓ ஆஃபீஸ் பக்கத்துலங்க.
சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
ஓகே, நன்றி.
தேவைப்படுற நண்பர்கள் அலைபேசியில் தொடர்பு கொண்டு நேரில் போய் பார்த்து வாங்கிங்க நண்பர்களே. அப்படியே இந்த பக்கம் வந்தோம்னா இது பூராமே சேலம் குரூப், எடப்பாடி குரூப். இது இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கருப்பு கடா பெருசு பெருசாக கொண்டாந்து இறக்கியிருக்காங்க. இந்த கடாயில் என்ன விலை வரும்?
ஏடா இது 5 ரூபா சொல்லுதுங்க.
5 ரூபா. இது என்ன சிரோகி கிராஸா?
ஆமா,
சிரோகி கிராஸ். இது
இது சுத்தமான வெள்ளாடு.
சுத்தமான வெள்ளாடு. இது என்ன ரேட்டு வருங்க?
இது 14 ரூபா வருதுங்க.
14. எத்தனை கிலோ கறி எடை வரும்?
இது 17 கிலோ வரும். அது ஒரு 18 கிலோ குறை இல்லாம வரும்.
இது வந்து பல்லு என்ன எல்லாம் இளம்புதான்.
பல்லு எதுவும் போடலைங்க. ஆமாங்க.
சரி, அது போக செம்பரி எல்லாம்
செம்பரி இது பொட்டையாடுங்க. 7,500 ரூபா விலை சொல்றேன்.
7,500 அறுப்புக்கு.
ஆமாங்க.
இன்னைக்கு எத்தனை ஆடுகள் கொண்டாந்தீங்க? விற்பனை எப்படி போகுது?
10 ஆடு கொண்டாந்தாங்க. இன்னைக்கு வியாபாரம் சுமார் தான்,
சுமார் தான். இல்லை உனக்கு அமாவாசை இதெல்லாம் வருங்காட்டி டல்லா போயிட்டு இருக்கு சிவராத்திரி எல்லாம்.
ரொம்ப டல்லா இருக்குது. ஆமாங்க.
ஒரு அந்த பெரிய பெரிய கடையெல்லாம் என்ன ரேட் வரும்?
அவர் தான் கேட்கணும்.
அவர் தான் கேட்கணும் அண்ணனை, அவரே போய் கேட்டுக்கலாங்கிறீங்களா?
அண்ணன் அங்கே பிடிச்சிருக்கிறார் பாருங்க.
சரி, ஓகே. பெரிய பெரிய கடாயை கொண்டாந்துருக்கிறாரு. அண்ணா வணக்கம்.
ம்.
இன்னைக்கு எப்படி போகுது விற்பனை எல்லாம்?
ரொம்ப சுமாருங்க.
ரொம்ப சுமாரு.
ஆமாங்க.
அந்த பெரிய கடாயெல்லாம் உங்களுதா?
இல்லை, அது அவங்களுதுங்க.
அது அவங்களுது.
ஆ.
நீங்க வச்சிருக்கிற இதெல்லாம் என்ன ரேட் வருது?
இதெல்லாம் 15-16,000 வருதுங்க.
5 ரூபாயில இருந்து.
ஆ.
பல்லெல்லாம் பல்லு போடாத கடாய் எல்லாமே.
பல்லு போடலைங்க. ஆமாம் ஆமாம்.
சரி, ஓகே. இன்னைக்கு எத்தனை கடாய் கொண்டாந்தீங்க? விற்பனை எப்படி போகுது?
இன்னைக்கு ஒரு 20 கடாய் கொண்டாந்துங்க, ஒரு 5-6 கடாய் கொடுத்தங்க.
5-6 தான் கொடுத்துருக்கீங்க. இன்னும் 10 கைவசம் இருக்கா?
ஆமாம் ஆமாங்க.
சரி, ஓகேண்ணா.
ஆமாம், ரைட்டு.
அப்படியே உள்ள பார்த்துட்டு வந்துடுறோம். அது போக சேலத்துலேருந்து வந்திருக்கிற பெரிய பெரிய கிடாய்கள் இது எல்லாமே எடப்பாடி குரூப்பு. அது போக செம்பரி ஒன்று வச்சிருக்கீங்க, நல்ல கொம்பு ஜம்முன்னு.
பேட்டி கொடுத்துறாடே, பேட்டி. ஏ, பேட்டி கொடுத்து
இது என்ன ரேட்டு வருது?
சொல்றா தான்
முட்டிற போகுது.
சொல்றா.
ஐயாவை கேட்டுக்குவோம்.
தாங்க.
ஐயா ஐயா வணக்கம்.
போன வாரம் வரலையா?
வணக்கம்.
எங்க போன வாரம் வரலீங்களா? நான் வரல.
போன வாரம் வரலீங்க.
இன்னைக்கு வந்து எத்தனை உருப்படி கொண்டாந்தீங்க?
இன்னைக்கெல்லாம் 45 கொண்டாந்தாங்க.
விற்பனை எப்படி போகுதுங்க ஐயா?
விற்பனையெல்லாம் பறக்குதுங்க இன்னைக்கு.
பறந்துருது எல்லாம் அப்படியே இருக்க மாட்டிருக்குது.
ஆமாங்க.
நீங்க ஒரு ஆள் தான் பறந்துருதுங்கிறீங்க.
இது என்ன சொல்லலாம்? விற்கிறீங்கன்னா சொல்லலாம்.
சரி சரி. இதெல்லாம் என்ன ரேட்டு சொல்றீங்க இந்த வாரம்?
இதெல்லாம் வந்து 9 ரூபாய் சொன்னாங்க.
9 ரூபா. இந்த ஆடு
இந்த ஆடு அது 25 ரூபாய் சொல்றாரு.
25. சண்டை கடாயா? எல்லாம் விட்டா முட்டிர் மாட்டிருக்கு.
ஆட்டுக்கார அளவு அது.
ஆட்டுக்கார ஆலமேலு வம்சம். சரி சரி. அதெல்லாம் என்ன ரேட்டு வரும்?
அதெல்லாம் 20, 22, 23.
இந்த ரேஞ்சுக்கு வந்துட்டு இருக்கு.
ஆமா,
பெரிய பெரிய கடாய்கள் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கலாம்.
அப்படியே உங்க நம்பரு அங்க இருக்கிறதா?
வண்டி இருக்குது.
எந்த வண்டிங்க? இந்த வண்டி. அது இந்த மாதிரி பெரிய பெரிய கடாய்கள் வேணா ஐயாவோட நம்பர் இந்த ரெண்டு நம்பரையும் கான்டாக்ட் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. தேவைப்படுறவங்க ரெண்டு நம்பரையும் கான்டாக்ட் பண்ணிங்க நண்பர்களே. இதுக்கு அந்தல போனால் ரெஸ்பான்ஸ் சரியே இருக்காது, அதனால காமிச்சிட்டு போயிடலாம். வேலை முடிச்சிட்டாங்க. ஆடுங்க குட்டி ரெண்டு பெரிய கடை நிற்கிது, 3 கடை உட்காந்துருக்காங்க. வீடு எடுத்துக்கலாமா?
தலைவர் வீடியோ எடுக்கிறாங்க. கிடாய் வேணா வீடியோ எடுக்க.
கடாய் மட்டும்தான். என்ன விலை வரும்?
தலைவரே, நாங்கள் 35,000 சொன்னோங்க.
ஒவ்வொன்றும் என்ன ரேட்டுக்கு மோதுறாங்க?
ஆமாங்க. அவங்க வந்து 3,75,000 கேட்குறாங்க.
3.75 ரூபாய்க்கு 5 ரூபா தள்ளி கேட்குறாங்க.
10,000 ரூபா தள்ளி கேட்குறாங்க.
10,000 ரூபா ஆட்டுக்கு 10,000.
ஆட்டுக்கு 10,000.
சரி சரி.
ஆமாங்க.
என்ன ரேட்னா கொடுப்பீங்க நீங்க?
நாங்கள் ஃபைனலாக ஒரு 90,000 ரூபா கொடுத்துருவோங்க.
இந்த மாதிரி பெரிய பெரிய கடாய்கள் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா?
கான்டாக்ட் பண்ணலாங்க.
நீங்க எங்கிருந்து வர்றீங்க?
நாங்கள் முடக்குறிச்சிங்க.
மொடக்குறிச்சி.
ஆமாங்க.
அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிருங்க.
90 25 95 16 51ங்க.
1451 1651.
16 51ங்க.
இது மாதிரி எத்தனை பெரிய பெரிய கடாய்கள் கைவசம் இருக்கு?
நம்மகிட்ட வாரம் ஒரு 20 கடை வருங்க.
20 கடை வரும். சரி ஓகேண்ணா. அண்ணங்கிட்ட பார்த்தீங்கன்னா வாரம் ஒரு 20 கடை வருங்கிறாரு. நல்லா பெரிய பெரிய தரத்தில் ஜம்முன்னு இருக்க ஒவ்வொரு கடாயுமே. தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் போய் பார்த்து வாங்கிக்க நண்பர்களே. மொடக்குறிச்சி ஏரியால இருந்தா வந்திருக்காங்க. அப்படிக்கு அந்தல பார்த்தோம்னா இது நல்லா ஜம்முன்னு இருக்கு கடாய். விலை முடிச்சிட்டாங்களா? விலை படியிலையாட்டிருக்கு. விலை மோதிக்கிட்டு இருக்காங்க. நல்லா இருக்கிற ஜம்மு ஜம்முன்னு இருக்கு கடாய். இந்த குட்டியெல்லாம் என்ன ரேட் வரும் உங்களுதா? என்ன ரேட்டுமா வருது ஒவ்வொன்றும்?
ஒவ்வொன்றும் 5 ரூபா.
5 5 ரூபா. எத்தனை மாசம் குட்டி இருக்கும்? 8 மாசம் குட்டி. 5 5 ரூபா ரேஞ்ச் சொல்றீங்களா? சரி ஓகே. நாட்டு வெள்ளாட்டு கடை. நாட்டு வெள்ளாட்டு கடை 5 5 ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க. இது வந்து 33,000 ரூபா மட்டும் மோதிட்டு இருந்தாங்களாமா. சரி ஓகே. மும்முரமா மோதிக்கிட்டு இருக்காங்க விலை. அப்படியே நம்ம காமிச்சிட்டு போயிடலாம்.
எவ்வளவு கொடுத்தீங்க?
வருது இன்னைக்கு குட்டி?
இன்னைக்கெல்லாம் ஊர்பட்ட விலைக்கு ரெண்டு 9 ரூபாய் ஆகும்.
ரெண்டு 9,000. எத்தனை ஒரு 3 மாசம் குட்டி இருக்குங்களா? சரி ஓகேக்கா. 3 மாசம் குட்டி 9 ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க. இன்னைக்கு குட்டி கொஞ்சம் ரேரா தான் போயிட்டு இருக்கு. ஐயா இது வீடியோ எடுத்துக்கலாமா? என்ன ரேட்டுங்க ஐயா வருந்த ஆடு? 6500. எத்தனை மாசம் குட்டி இருக்குங்க? ரெண்டுமே ஆடுங்களா இல்லை கிடாய் இருக்கா? ரெண்டு கிடாய். சரி சரி. 3 மாச கிடாய் 9 ரூபா சொல்றீங்களா ஒவ்வொன்றும்? சரிங்க ஐயா. ஆடுன்னு கேட்டா கிடாயும்பாங்க, கிடாயின்னு கேட்டா ஆடும்பாங்க. அப்படியே இங்க பார்த்தோம்னா
ஒண்ணு வேணும் சார். அப்புறமா போல பாக்குறேன். வியாபாரம் மட்டும்
வியாபாரம் பார்க்க முடியாது. வியாபாரம் நடக்கிறங்காட்டி பார்க்க முடியாது. என்னய்யா சினையா இப்படி இருக்குது? இது என்ன ஆடு?
இது நாட்டாடு தான்.
நாட்டாடு தானா? முடிய பார்த்தா குரம்பு மாதிரி இருக்குது. ஆள் பாக்குற சைஸ் சரியில்லையே.
ஆளை பாக்குற எப்படி திறப்பாங்க?
பண்ணையத்தையே காப்பாத்துமா? நல்லா கலாய்க்கிறீங்களேன்னு தெரியுது. என்ன ரேட்டுமா வருது இது?
இது வந்து 5000 ரூபா சொல்லுதுங்கண்ணா.
5000மா?
ஆமா,
என்னங்க சொல்றீங்க? இது இதுக்கு மேல வளராதாட்டு இருக்கு.
கொஞ்சம் கொஞ்சமா வளருங்க.
கொஞ்சம் கொஞ்சமா அந்த நெக்குன்னு அந்த சைஸ் வரைக்கும் 2 வருஷம் ஆயிர மாட்டிருக்கு.
2 வருஷம் ஆகுங்க நெக்குன்னு வளர்றதுக்கு. 2 வருஷம் ஆகுது.
என்ன ரேட்டு ஃபைனல் சொல்றீங்க?
11 4 ரூபா கொடுக்கலாம்.
4 ரூபா கொடுக்கலாம். எத்தனை மாசமான குட்டி இது?
இது ஒரு 7 மாசம் இருக்குது.
7 மாசம். அப்ப இன்னும் 3 மாசத்துல குட்டி ஓட்டுருமா? கலாய்க்காத. எத்தனை ரூபா ரேட்டு சொல்ற?
3 ரூபா சொல்றேண்ணா.
3 ரூபா. ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
11 ஒரு 2 ரூபா கொடுத்துருவோம்.
2 ரூபா. இந்த மாதிரி குட்டி வேணா இங்க சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாம்.
சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாம்.
சரி ஓகே. உள்ள பாத்துக்கிட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா இதெல்லாம் வளர்ப்புக்கான ஆடுகள். எல்லாம் குட்டியோட கொண்டாந்துருப்பாங்க.
பேட்டி கொடுத்தானே.
அது என்ன சினையாடா குட்டியோடையா?
குட்டியோட ரெண்டு குட்டியோட
ரெண்டு குட்டியோட. ரெண்டு குட்டியோட கொண்டாந்துருக்காங்க. ரெண்டு கடா குட்டியா பிறவையா? கடாய் ஒண்ணு பிறவை ஒண்ணு. என்ன விலை சொல்றீங்க?
11 ரூபா சொன்னாங்க, 9 ரூபாய்க்கு கேட்குறேங்க.
9 ரூபாய்க்கு தான் கேக்குறாங்க. பல்லு 6 பல்லு.
பல்ல 6 பல்லு.
ஈத்தெல்லாம்
நேற்று 3 நேற்று
3ஆம் ஈத்து. குட்டி பாட்டா எத்தனை நாள் இருக்கும்?
குட்டி போட்டு ஒரு 10-15 நாள் இருக்கு.
15 நாள் இருக்கும். நீங்க என்ன ரேட்னு ஃபைனல் கொடுப்பீங்க?
ரவுண்டா 10 ரூபாய்க்கு கொடுத்துருங்க.
ரவுண்டா 10 ரூபாய்ண்ணா. அதுப்பா இங்க இன்னொரு வெள்ளாடு குட்டியோட இருக்க மாட்டிருக்கு. ரெண்டு குட்டியோட.
14 ரூபாய்.
அது 14. ரெண்டு பிறவையே கடாய். கடாய் ஒன்று பிறவை ஒன்று, 3 குட்டி ஒன்று. இது என்ன ரேட் ஃபைனல்?
12 ரூபாய்க்கு கேட்குறாங்க, ஒரு 500 சேர்த்து
12,500னா ஃபைனல் முடிக்கலாம்.
சரி ஓகே. இந்த மாதிரி ஆடு இல்லைன்னா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஆ வாங்கிக்கலாங்க.
அப்படியே நம்பர் சொல்லிடுங்க.
மோகன் பாபு பெருந்துறைங்க.
மோகன் பாபு Perundurai. Phone number 9500 2857 61.
9500 2857 61.
தேவைப்படுற நண்பர்கள் அப்படியே கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் போய் பார்த்து வாங்கிங்க. இது போக வேற எந்தெந்த சந்தைக்கு போவீங்க?
எல்லாமே போவோங்க, எல்லா சந்தையும் போவோம்.
எல்லா சந்தையும் போவீங்க.
ஆமாங்க.
சரி ஓகே.
சரிங்க.
சரி அப்படியே பார்த்துட்டு வரேன். அப்படியே உள்ள போனோம்னா தட்டுது. அச்சாம் குட்டி குட்டையா
என்ன சொல்லுங்க?
அசாம் குட்டா ரெண்டு குட்டியோட கொண்டாந்துருக்காங்க. இது என்ன ரேட்டுஞ்சி வருது? 16. குட்டி ரெண்டுமே கடாய் பறவைமா?
கடாய் ஒன்று பிறவை ஒன்று.
கடாய் ஒன்று பறவை ஒன்று. ஐயா தான் பாத்துக்கிட்டு இருக்காரு. ஐயா என்ன ரேட்டு கேக்குறீங்க? இதை
எவ்வளோ சொன்ன?
என்ன ரேட்டு சொல்றாங்க? என்ன ரேட்டுக்கு நீங்க கேக்குறீங்க?
அது 16 ரூபா சொல்கிறாங்க.
என்ன ரேட்டு கேட்பீங்க?
நாங்கள் 11 ரூபாய்க்கு கேட்டோம்.
11 ரூபாய்க்கு கேட்டீங்க. கொடுப்பாங்களா?
ஒன்றும்
கொடுக்க மாட்டேன். ஆடு 50,000த்துக்கு கேக்குறாங்களா? 9,000த்துக்கா? ஓகே. இந்த மாதிரி அசாம் குட்டை இல்லைன்னாலும் நம்ம குன்னத்தூர் சந்தைக்கு வரும்.
இது வளர்த்துறது அழகு தான்.
தேவைப்படுறவங்க வந்தா வாங்கலாம்.
அது அழகு தான் வாங்குறது.
அழகுதாங்க, அழகு தான் வாங்குறீங்க. இதுக்கு முன்னாடி ஆட்டுக்குட்டி வச்சிருக்கீங்களா?
ஆ வச்சிருக்கோம்.
எத்தனை உருப்படி இருக்கும்? நிறைய இருக்கு.
வேறு யார்?
நீங்க எங்கிருந்து வர்றீங்க?
குழப்பம்.
கொளப்பலூர். சரிங்க ஐயா, ரொம்ப நன்றி. அப்படிக்கா உள்ளே போயிருவோம். உள்ள பாத்தீங்கன்னா 3 குட்டி வரைக்கும் ஆடு கொண்டாந்துருக்காங்க.
சார் அப்படின்னா வேற பாருங்க.
கொஞ்சம் கொஞ்சம் நகருங்க, நான் உள்ள போய்க்கிறேன். அட நகருங்க நகருங்க நகருங்க. 3 குட்டி வர்க்க ஆடு. இது என்ன 3 குட்டி வர்க்க ஆடா? 4 குட்டியா? 4 கடா குட்டி. 4 குட்டி பாட்டு எத்தனை நாள்மா இருக்கு? 2 நாள் ஆச்சு. 4 கடா குட்டி. என்ன ரேட்டு சொல்றீங்க? 14 சொல்றாங்க. ஈத்து எத்தனை ஈத்து இறங்கி இருக்கு இந்த ஆட்டுக்கு?
தானே கட்டுறது.
5-6 ஈத்து இருக்கும். அது அது செனையாடாட்டு இருக்கு. ஆனா இது என்ன ரேட்னா வரும்?
அது 14 ரூபா வருங்க.
2 குட்டியோட ஆடு.
ஆடு 14 ரூபா.
பிறவை ஒண்ணு, 2 பிறவை தான்.
ரெண்டு பிறவை தான்.
ஆடு 2 குட்டியோட 16 ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க.
2000 தான் 15 ரூபாய்க்கு.
மேலும் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்சால் நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.